As usual இந்த வார Cooku with Manager கிளம்பியாச்சு. 11th episode. நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், எங்கள் கான்செப்டை என்கரேஜ் பண்ணுங்கள். இப்போ வந்து 10 எபிசோட் பண்ணியாச்சு, சரியா? கிட்டத்தட்ட நம்ம நான்வெஜ்ஜில் அவ்வளவும் பண்ணியாச்சு, அவ்வளோ கான்செப்ட்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ என்ன செய்யலாம் நினைக்கிறேன்?
நான்வெஜ்ல எல்லாம் முடிச்சிட்டோமா?
ஆமாம்,
இன்னும் வேற என்ன இருக்கு?
மட்டன், சிக்கன்,
மட்டன், சிக்கன்,
சிக்கன், ப்ரான் தான் கடைசி
எறா, நண்டு நண்டு
ப்ரான் பண்ணியாச்சு, நண்டு பண்ணியாச்சு,
முடிஞ்சாச்சு, நண்டு பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு. அதெல்லாம் பண்ணலையே.
ஃபிஷ்ஷு,
லாப்ஸ்டரு அந்த மாதிரி ஐட்டம் ட்ரை பண்ணலாமா? லாப்ஸ்டர்.
பண்ணலாம். இல்லை முயல்லாம் பண்ணலாம், முயல் இருக்கு.
லாப்ஸ்டர்லாம் வாங்கணும்ல. முயல் வந்து சட்டப்படி தவறுன்னு சொல்லிட்டாங்கல்ல,
ஆ
சரி, முயல்
சட்டத்துக்கு புறம்பா எதுவும் செய்யக்கூடாது.
ஆடை கூட பண்ணியாச்சு.
ஆமாம், ஆடை பண்ணியாச்சு.
ஆடை பண்ணியாச்சு, சரியா?
எல்லாமே மோஸ்ட்லி எல்லா ஐட்டம்
ஓகே,
கவர் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
சரி.
வியூவர்ஸ்க்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும்னா ஐட்டம் இல்லையா? இதுக்கு மேலே பறவைகள் விலங்குகள்லாம் கிடையாதா குக் பண்ணுறதுக்கு?
நாங்கள்
ஊர்வன எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
எல்லாம் முடிஞ்சாச்சு சொல்லியே நம்ம ஊருக்கு
சரி, ஓகே.
பாம்பு பல்லு
இதுக்கிடையில நம்ம இவரை காணும் வேற, நம்ம மேனேஜர் ஒருத்தர் அவங்க கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லி போயிட்டு இருந்தாரு.
என்னாச்சு?
கால் பண்ணுங்க அவரை.
கல்யாணத்துக்கு போயிருக்காரா அவர்?
கல்யாணத்துக்கு போயிருக்கேன்னாரு.
பாவம், கல்யாணத்துக்கு நல்லா சாப்பிட்டு
ஓகே, பார்க்கலாம்.
கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வரட்டும் அவரு.
ஸோ இப்போ அவர் வரணும். இப்போ அவர் ஏன்னா அவரும் வந்து சொல்லணும் கருத்து, நம்மளா டிசைன் பண்ண முடியாது, சரியா? வந்துடுவார், வந்துடுவார். இதுக்காக ஒரு வாரம் நினைக்கிறேன், பார்ப்போம். வந்துட்டாரா?
ஏப்பா இன்னைக்கு பீக் முகூர்த்தம், 4-5 கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர்.
எங்கேயுமே சாப்பிடல நானு. இன்னைக்கு நல்ல கல்யாண சாப்பாடா இங்க போட்டாகணும்.
என்னங்க நாங்கள் வேற ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
கிளியரா சொல்லிடுறேன்.
நாங்க
அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் நான்வெஜ் கின்வெஜ்லாம் கிடையாது. ஒன்லி கல்யாண சாப்பாடு மாதிரி போட்டாகணும் செஃப்ட சொல்லி. அதுதான் இன்னைக்கு
கல்யாண சாப்பாடுனா இங்க வாங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க?
என்ன வேணும்?
கல்யாண வீட்டுல மாதிரியே வா,
கல்யாண வீட்டு மாதிரியே ஒரு பாயசம், ஒரு அப்பளம், நல்லா சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாம்
இலையெல்லாம் போட்டு
நல்லா தலை வாழை இலை போட்டு
போட்டு நல்ல தலைவாழை எல்லாம் சாப்பாடு எங்க வேணும் இன்னைக்கு.
ரெண்டு தலை எப்படி ரெண்டு கூட்டு பொரியல்.
ஆமா, எல்லாமே செட் தான்,
சரி, இப்போ இதெல்லாம் வேறெல்லாம் வேணாமா?
வேற எதுவும் வேணாம் இன்னைக்கு. இன்னைக்கு நோ நான்வெஜ் பா. இன்னைக்கு நான் உங்களுக்கு இதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, செஃப் நமக்காக தான் போடணும்.
கல்யாண வீட்டு சாப்பாடை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. சரி, உண்மையிலே நீங்க நம்ம ஷோவை இவ்வளோ மதிச்சு நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு வச்சிரும் வாழை இலை போட்டு கடைசியில பாயசத்துல அப்பளத்தை அடிக்கிறீங்க, கல்யாண வீடு மாதிரி அடிக்கிறீங்க.
சந்தோஷம், பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரே வெட்டு தான், ஒரே வெட்டு தான் கண்டிப்பா. ஃபுல்லா அடிச்சு கண்டிப்பா.
கரெக்டு.
அதுதான் இன்னைக்கு.
ஓகே, கேட்டுக்கோ, நம்ம கமிட்டியை கேட்டுக்குவோம்.
ஓகே,
என்ன
எந்த வாட்டம் எல்லாரும் ஓகே.
ஓகே, நீங்கள் ஓகேயா? வெரி குட், முடிஞ்சது.
பரவாயில்ல, முகூர்த்த சாப்பாடு சாப்பிடாம வந்தது நல்லது.
ஸோ இன்னைக்கு வந்து என்னன்னா நான்வெஜ் கின்வெஜ்லாம் கிடையாது. 11வது எபிசோடு, 10 எபிசோடு வந்து நம்ம எல்லாத்தையும் வெரைட்டியாக பண்ணியாச்சு. இன்னைக்கு தலவாழை போட்டு கல்யாண சாப்பாடு பண்றோம். நமக்காக வந்து கல்யாண வீட்டு சாப்பாடு சாக்ரிஃபைஸ் பண்ணி வந்திருக்கிறாரு.
சூப்பர்.
பாருங்க, நம்ம செஃப்பை கூப்பிட்டு கல்யாண சாப்பாடு போட வச்சோம் இன்னைக்கு. அதான் செஃப்கிட்ட போய் இதை வேற கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும். இவங்க வேற திடீர்னு கல்யாண சாப்பாடுண்டா. செஃப் என்ன பண்றாரு?
வாங்க சார்.
கடுமையா வேலை இருக்கீங்களே. ஸோ இன்னைக்கு என்ன தெரியுமா,
ஒன்றும் இல்லை. ஆ, என்னது என்ன திடீர்னு எந்திரி?
நிறைய பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆ,
சரி, நம்ம மேனேஜர் என்ன சொல்லிட்டாரு, முகூர்த்த நாள் அன்னைக்கு 4-5 கல்யாணத்துக்கு போயிட்டு நமக்காக சாப்பிடாம வந்திருக்கிறாரு.
ஓ, சாப்பிடாம வந்துட்டாராக்கும்.
வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, கல்யாண வீட்டுக்கு போனதெல்லாம் அந்த ஸ்மெல்லாம் அவருக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கான்.
ஓ சரி, ஓகே.
அதனால நீ கல்யாண சாப்பாடு வேணுங்கிறாரு.
கல்யாண சாப்பாடு வேணும்னா நான் பாயாசம், அப்பளம், சாம்பார் ரசம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதோட சேர்த்து சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், பாயாசம் கண்டிப்பாக வேணுமா, அப்பளத்தை போட்டு சாப்பிடுறோம். அதெல்லாம் பார்த்தா நான் கல்யாண வீட்டில்
சரி ரைட்டு. அப்போ என்ன சாம்பார் வச்சிடலாம், சாம்பார் வச்சிருவோம், ரசம் பண்ணிடலாம், பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
வச்சிடலாமா? வச்சு பண்ணிடலாம்ல. இல்லை ஐட்டம் நிறைய இருக்கு, பண்ண முடியுமா?
இந்த கூட்டு பொரியல் தானே, அது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம் பண்ணிடலாம்.
பண்ணிடலாமா? ஓகே சூப்பர். நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சொல்லிடுங்க.
Very good, super.
ஆ.
நம்ம செஃப்புக்கு சவால் நிறைந்த ஒரு வெஜ்ஜு கல்யாண வீட்டு சாப்பாடு தான் கொடுத்துருக்கோம். அவர் வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணார். எப்படின்னா ஒரு சாம்பார், ரசம், அதோட வந்து கூட்டு பொரியல், ரெண்டு பொரியல் ஒரு கூட்டு, அப்புறம் வந்து பாயாசம் கேட்டிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து செம்ம சவால். ஒரே ஆள் கிட்டத்தட்ட 7-8 பேருக்கு சமைக்கிறது தான். அவர் டீமாக பிரிச்சுக்கிட்டோம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கட் பண்ண சொல்லிட்டாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறம் ஃபஸ்ட்டே ரைஸை ஊற வச்சு வடிகட்டுறதுக்காக ரைஸை வச்சு தனியாக வச்சுட்டாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக் வித் மேனேஜரில் எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம், இன்றைக்கி என்ன டிஷ் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது பெரிய டாஸ்க்காக இருக்குது. அதனால் இந்த வீக் வந்து வெஜிடேரியன் வந்து ரொம்ப யதார்த்தமாக நேச்சுரலாக நடந்தது. இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள். எல்லா வீட்லேயும் வந்து நான் அங்கே கல்யாணத்துக்கு போகிறேன், இங்கே விசேஷத்துக்கு போகிறேன், நாங்கள் எங்களை யாருமே கூப்பிடல. இருந்தாலும் எங்கள் ஒரு மேனேஜர் வந்து நிறைய விசேஷத்துக்கு போயிட்டு வந்தார். அதனால் அவரோட இன்ஃப்ளூயன்ஸில் சரி நம்மளும் கல்யாணம் வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு அருமையான கான்செப்டை பிடிச்சி நம்ம செஃப்புக்கு ஒரு சேலஞ்சாக கொடுத்தோம். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா புடலங்காயை வச்சு ஒரு லைட்டாக வறுத்து இருத்து ஒரு பொரியல் பண்ணுறாரு. அப்புறம் வந்துட்டு அவரைக்காய் வச்சு ஒரு பொரியல், சொரக்காய் கூட்டு, இதுதான் வந்து 3 வெஜிடபிள்ஸு. அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு சாம்பார் வந்து பக்காவாக செட் பண்ணிட்டாரு. இதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ சாம்பார் செட் பண்ணுறாரு. அதுக்கடுத்து ஒரு ரசம். இதுதான் வந்து இன்றைக்கி மெனுவாக வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து, சிம்பிள் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஐட்டம் ஆயிடுச்சு. நம்ம எதை சொன்னாலும் வந்து அவர் செய்கிறாரு. இதில் வந்து மாங்காயும் போட்டார். அந்த சாம்பாரில் பார்த்தீங்கன்னா கேரட்டு, மாங்காய், இருக்கிற எல்லா வெஜிடபிளும், பீன்ஸு கீன்ஸு எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வெஜிடபிள் என்ன மேக்ஸிமம் என்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்கும் கடையில் எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. ஏன்னா 2 பொரியல் ஒரு கூட்டு, சாம்பாரில் இத்தனை வெரைட்டி ஆஃப் வெஜிடபிள்ஸை போட்டிங்கன்னா almost we are eating all the வெஜிடபிள்ஸ்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதான் நீங்கள் பாருங்க, அவரைக்காயை வந்து குட்டி குட்டியாக வெட்டுறாங்க, அவரைக்காய் பொரியல் பண்ணுறாங்க. இதுக்கு சாம்பார் சைடில் ரெடி பண்ணுறோம். ஸோ நம்மகிட்ட இருக்கிறதே 2 அடுப்பு தான், ஒரு லிமிட்டட் வெசல்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் ஹெல்ப்புக்கு நிறைய பேர், நாங்கள் 7-8 பேர் இருந்ததுனால வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, வெசல்ஸை க்ளீன் பண்ணி கொடுக்குறது, நம்ம சப்போர்ட்டிவாக வந்துட்டு செஃப்புக்கு எல்லாத்தையும் கொடுக்குறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பட் கம்ப்ளீட்டாக ஈஸியாக கிடையாது. இந்த பார்த்தீங்கன்னா சாதம் வெடிச்சாச்சு, பயங்கர டெக்னிக்காக டீம் அடிக்கிறாங்க. இது வந்து இப்போ சொரக்காயை வந்து தோல் உரிக்கிறாங்க. இங்கே பீலர் இல்லை, அதனால் கத்தியிலேயே சொரக்காயை உரிச்சாச்சு. இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தோம். ஏன் அப்படின்னா என்ன செய்கிறதுனே தெரியல, அதனால் அது ஒரு டயர்டாயிருச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம நான்வெஜ் வாங்கலாமா, ஏதாவது பறக்கிறது, நடக்கிறது, ஏதாவது வெஜிடபிள் அனிமல்ஸ் வாங்கலாமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சடனாக இந்த கான்செப்ட் வந்துருச்சு. பட் அதனால் எந்த ஷாப்பிங் வெளியே போகல. ஏன் அப்படின்னா எல்லாமே இங்கே இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் வரும்போது ஒரு ஃப்ரெண்டை வந்து ஒரு மேனேஜர் வந்து வரஞ்சிட்டா சொல்லிட்டோம். அவர் எல்லா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தார். Very simple. வீட்டில் இருக்கிற மசாலா பொடி எல்லாமே வச்சுட்டு ஒரு வெஜிடபிள்ஸ் வந்த உடனே ரொம்ப சிம்பிள் ஷாப்பிங். அதனால தான் நம்ம ஷாப்பிங் பண்ண வீடியோ கூட போடலை. வெஜிடபிள் ஷாப்பிங் என்னத்தை போடுறது? ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் இதை இப்போ தான் பார்க்குறீங்க. பொரியலுக்காக வந்து ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அழகாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பொரியல், சாம்பார் எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு ஆக்சுவலாக நம்ம ப்ராஜெக்ட் பிளான் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஒரு மல்டிபிள் டாஸ்க் வந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோம்ல, ப்ராஜெக்ட்லலாம் இத்தனை டவர் இருக்குது, இந்த டவரை வந்து எப்படி தனித்தனியாக டெவலப் பண்ணி எப்படி இன்டகிரேட் பண்ணுற மாதிரி தனித்தனியாக இந்த வெஜிடபிள்ஸ் இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ தரம் பிரித்து ஒர்க் பண்ண எடுத்தார். ஒரு தேங்காய் உடச்சிட்டார். தேங்காய் எதுக்குன்னா பொரியலுக்கு வந்து கிடைச்ச தேங்காய் லைட்டாக தூவி விட்டார். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு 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 பெரிய ஆர்ட்டு தான். நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறது. ஒரு கிச்சனில் ரெண்டே ரெண்டு அடுப்பு தான் இருக்குது, ஒரு லிமிட்டட் வெசல்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 7-8 ஐட்டம் வந்து நம்ம குக் பண்ண போகிறோம் ஒரு 8 பேருக்கு. அப்படிங்கும்போது ஒரு பெரிய டாஸ்க் இது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் யாருமே பண்ண முடியாது. ஸோ நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்பாலாம் அம்மாலாம் பண்ணிடுவாங்க, ஒய்ஃப்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா கண்டினியூஸாக அவங்க கிச்சனில் இருக்கிறனால. பட் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சவாலாக தான் இருந்தது. நம்ம செஃப் வந்து அதை வந்து பெரிய சவாலாக எடுத்துக்கவே இல்லை. அவர் எதை கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே யா பண்ணிடலாம் பண்ணிடலாம் பாரு. அந்த தைரியம் இருந்தனால நம்மளால் அதை பண்ண முடிச்சு. நீங்கள் இப்போ என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த வழக்கம் போல் குண்டான தூக்கி வச்சுட்டாரு. வச்சு வழக்கம் போல் வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாம். இன்றைக்கி நிறைய வெங்காயம் கத்திரிக்காய் வெட்டவே இல்லை, ஏன் என்னன்னு தெரியல. இந்த மாதிரி கூட்டு பொரியலுக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க போல் தெரியுது. லைட்டாக மிளகா இதெல்லாம் போட்டு பொரிச்சு அழகாக வந்து எடுத்துட்டாரு. பக்கத்தில் பருப்பு வந்து குக்கரில் நிறைய வந்து வச்சுக்கிட்டாரு. பாசிப்பருப்பு அதெல்லாம் பாயாசத்துக்கு தனியாகவும் சாம்பாருக்கு தனியாகவும் பருப்புலாம் வந்து குக்கரில் வந்து அவிய வச்சுக்கிட்டாரு. ஸோ அதுக்கு பிறகு டக்குன்னு வந்து மிக்ஸ் பண்ணி கூட்டுலாம் பண்ணாங்க. சொரக்காயை போட்டு சொரக்காயை அப்படி பண்ணிவிட்டு அப்புறம் இதை வந்து பருப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி இதை பக்காவாக பண்ணி வச்சுட்டாரு. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம ஜென்ரலாக ஒரு நான்வெஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே டைப் ஆஃப் குக்கிங் மாதிரி இருக்கும். எப்படின்னா வெங்காயம், தக்காளி, அப்புறம் பூண்டு, இஞ்சி, தனியா பவுடர் இதெல்லாம் போட்டுருவோம். இது என்னென்னா பாயசத்துக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பாயசத்துக்கு வந்து அடுத்தது என்னது, வெல்லத்தை தனியாக வச்சு வெல்லத்தை நல்லா உருக்கி அந்த பருப்பில் போடுறதுக்கான ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான்வெஜ் குக்கிங் இந்த குக்கிங் என்ன டிஃப்ரென்ஸ் நான் பார்த்தேன் அப்படின்னா, variety of masalas, variety of செய்முறை வந்து வெஜிடேரியனில் இருக்குது. நான்வெஜ்ஜில் ஒரே மாதிரி பேட்டர்னில் நம்ம அந்த டிஷ்ஷை மாற்றிக்கிட்டே இருந்தோம். பட் வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னா கூட்டு ஒரு மாதிரி பண்ணுறாங்க, பொரியல் ஒரு மாதிரி பண்ணுறோம், சாம்பார் ஒரு மாதிரி பண்ணுறாங்க. ஸோ ரசம் அஸ் யூஷுவல் பண்ணுறோம். ரசத்தையே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இருக்கும்போது அதுக்கு வேறு மாதிரி ரசம் பண்ணார், வெஜிடேரியன் இருக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி ரசம் பண்ணுற மாதிரி சொன்னார். ஸோ இந்த வெஜிடேரியன் வந்துட்டு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் ப்ரொசீஜரில் இருக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது வித்தியாசமான ஒரு ஃபீலிங், அதாவது வித்தியாசம் சென்ஸ் ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீலிங் கிடைக்குது. நான்வெஜ்ஜை விட எனக்கு தெரிஞ்சு இந்த வெஜ்ஜோட வெரைட்டி ஆஃப் ப்ரிப்பரேஷன், டேஸ்ட்டு எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் கிடைக்குது. சாம்பார் ரெடி ஆயிருச்சு, கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கூட்டு பொரியலெல்லாம். அடுத்து நமக்கு பாயாசத்துக்கு தான் வெயிட்டிங். நீங்கள் பார்க்குறீங்க.
அவரைக்காய், இது வந்து புடலங்காய் பொரியல், அவரைக்காய் கூட்டு, சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து பாயாசத்தை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதோடு சேர்ந்து ரசம் ஆரம்பிச்சிட்டாங்க. தான் சொன்னேன்ல அந்த ரசம். இந்த ரசம் வந்துட்டு வெஜிடேரியனுக்கு குழம்பு வைக்கிறங்கிறதுக்காகவே ரசம் வந்து ரொம்ப நீட்டாக இருந்தது. நீட்டாக இருந்த சென்ஸ் ஒரு மாதிரி காரங்கள்லாம் கம்மியாக இருந்தது. நான்வெஜ் பண்ணும்போது ரசம் வேறு மாதிரி இருந்தது. இது வந்து கூட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சா? ஆமாம், அதில் அதை போடுற தேங்காயெல்லாம் அரைச்சி விட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆமாம், இது முடிஞ்ச பிறகு அடுத்து என்னென்னா பாயாசம். பாயாசம் முடிஞ்ச பிறகு அப்பளம். இது முடிஞ்ச பிறகு சரியாயிடும். ஸோ நம்ம மேனேஜர் என்ன கேட்டாருன்னா, அந்த கல்யாண வீட்டுக்கு போனேன், கல்யாண சாப்பாடு வேணும்னு சொன்னதால டக்குன்னு நாங்கள் என்ன பண்ணோம்னா இலையை வாங்கிட்டு வர சொன்னோம். இதுதான் கூட்டு, சொரக்காய் கூட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இலையை வாங்கிட்டு வர சொன்னோம், ஃபுல் சைஸ் இலையை. இதை க்ளீன் பண்ணிவிட்டு அவருக்கு இன்றைக்கி வந்து கல்யாண வீட்டில் மாதிரி இலையில உக்காந்து இந்த ஃபுட்டை பூரா சர்வ் பண்ணலாம். இதுதான் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சொரக்காய் கூட்டு ரொம்ப அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாயாசம் பேரலாக ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து இந்த முந்திரி பருப்புலாம் தாளித்து நெய்யை தாளித்து அப்படியே ஊற்றியாச்சு. ஸோ பாயாசம் ரெடி. பருப்பு பாயாசம் பண்ணாங்க. எண்டில் வந்து இதுதான் லாஸ்ட்டு குக்கிங். எல்லாம் அப்பளம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அதோட முடியும். இப்போ மேனேஜர்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா எடுத்துகிட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சோறு ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, கூட்டு பொரியல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வைக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம சொன்ன மாதிரி கல்யாண வீட்டில் இருக்க மாதிரி ஒரு சர்வ் பண்ணணும், பரிமாறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சோம், இலையெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பக்காவாக ஒரு கல்யாண வீடு செட்டப் மாதிரி எல்லா டேபிளையும் தூக்கி போட்டுட்டு ரொம்ப அருமையாக பண்ணி பார்த்தோம். அப்போ தான் வந்து அந்த ஃபீல் கிடைக்கும். சும்மா டக்குன்னு பிளேட் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு இலையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டோம். இங்கே பார்க்குறீங்க எல்லா டிஷ்ஷும் ரெடியாக வந்துருச்சு. இப்போ டேபிளுக்கு நான் சொன்ன 5-6 ஐட்டமும் இதோட சேர்த்து பாயாசமும் வந்தாச்சு. அடுத்து என்ன வரும், இலையை கொண்டு வாங்கப்பா, பத்தி அதெல்லாம் போட்டாச்சு, கீழே அந்த இலை வந்துருச்சு. ஸோ தலை வாழை இலை அப்படிம்பாங்க இல்லையா, ஒரு மீலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபுல் சைஸ் வாழை இலையை எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக சாப்பிடும்போது லைட்டாக பிளேட்லேருந்து கையில் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இலை வச்சு பந்தி மாதிரி போட்டுட்டு உட்காந்து இலையை விரித்து சர்வ் பண்ணி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு விசேஷ வீடு மாதிரி இருந்துச்சு. ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஃபெஸ்டிவல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. இதை பார்க்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து இதெல்லாம் பண்ணுறோம். ஸோ ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து எது பண்ணாலுமே ஹாப்பியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், அந்த பிரச்சனைகள்லாம் மறந்து அழகாக இருக்கும். அதுக்கடையில் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மூடு வர மாதிரி ஒரு ஃபுட்டு இருக்குது, ஒரு இலையெல்லாம் போட்டு இந்த மாதிரி கல்யாண வீடு மாதிரி க்ரியேட் பண்ணோம்னா இன்னும் பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ மென்டலாகவே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஹாப்பி தான். நாங்கள் நினச்சோம் குக்கிங் பண்ணால் ஜாலியாக இருக்கும் பார்த்தோம். ஆனால் குக்கிங்கை தாண்டி இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி சாப்பிட்றதுங்கிறது, ஆம்பியன்ஸை க்ரியேட் பண்ணுறதுங்கிறது அதை விட ஹாப்பியாக இருந்தது. அதை தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, சாப்பிட்றது, சமைக்கிறது, அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸை க்ரியேட் பண்ணுறது ரொம்ப அருமையாக இருந்தது. அப்பளம் பொரிச்சாச்சு. அப்பளத்தோட சேர்த்து வந்து மிளகா ஒருத்தர் கேட்டார். அதுவும் மிளகா வந்து மோர் மிளகா பொரிச்சிட்டாங்க. ஸோ மோர் தயிர் நினைக்கிறேன். ஆமாம், மோர் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாமே பக்காவாக நீங்கள் வந்து ஒரு கல்யாண வீட்டில் என்ன இருக்குமோ எல்லாமே வந்தாச்சு. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 90% ஆகுத கல்யாண வீட்டு சாப்பாடு ரெடி. நீங்கள் பார்க்குறீங்க டாப் ஆங்கிளில். இதுதான் இன்றைக்கி நாங்கள் சமைச்சது. இதுதான் அந்த ஆம்பியன்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இலையெல்லாம் போட்டு உட்காந்து 7-8 பேர் சாப்பிட போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடைச்சா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இப்படி ஒரு டே கிரியேட் பண்ணுங்கள். It will be more fun. இப்போ நான் என்ன செஞ்சேன்னா, நம்ம செஃப்பை கூட்டிகிட்டு வந்தாலும் வந்து கடைசியாக ரசம் வருது கரெக்டு. இப்போ செஃப்பை கூட்டிகிட்டு வர போகிறோம். வா, உண்மையிலே 4 மணி நேரம் 3 to 4 hours ஆயிடுச்சு. ஜென்ரலாக 1 ஹவரில் குக் பண்ணிடுவார். இன்றைக்கி வந்து 3 to 4 hours ஆயிடுச்சு. 3 to 4 hours வந்து அவர் கிச்சனில் நின்றுக்கிட்டே இருந்தார். நாங்கள் சைடில் ஹெல்ப் பண்ணோம். பட் இருந்தாலும் அவர் 3.5 ஹவர்ஸ் நின்னார். கேளுங்க.
கல்யாண சமையல் சாதம் ரெடி ஆயிடுச்சு. எங்க மாப்பிள்ளை ராம் தான் மாப்பிள்ளை இன்னைக்கு. அவர் தான் கேட்டார், அவருக்காக தான் ஃபர்ஸ்ட் பின்னாடி போயிருப்பார்.
சரி சரி, ஓகே ஓகே ஃபைன்.
எல்லாரும் ஏன் உட்காரு? நடராஜ் மட்டும்
அட்டகாசமாக எடுக்கணும்டா வீடியோலாம் கரெக்டாக எடுக்கக்கூடாதா?
வச்சிடலாம் வச்சிடலாம்.
அப்பளம் அங்கிட்டு வச்சிரு. எடுத்து வை.
ஸோ எல்லாருக்குமே அந்த பரிமாறுற ஒரு மூடு வந்துருச்சு. ஸோ ஃபெஸ்டிவல் வீட்டில் பார்த்தீங்கன்னா பண்ணுவோம். ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக பண்ணும்போது எல்லாருமே எல்லா இலைக்கும் ஆளுக்கு ஒரு ஐட்டத்தை எடுத்து பரிமாற ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பார்க்குறீங்க.
எல்லாம் உண்மைக்காக, ஆளாளுக்கு உண்மைக்கு அப்படின்ட்டு பேசி
இலையே அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து வாழைப்பழம் வச்சதுலேருந்து அப்பளம் வச்சதுலேருந்து கூட்டு பொரியல், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சு எல்லாம் சாப்பிட போகிறோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து இதை ரொம்ப ஒரு அருமையான ஒரு எபிசோடாக நாங்கள் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா நார்மலாக பண்ணுறதை விட இன்றைக்கி வந்து அந்த ஃபெஸ்டிவல் மூடு வந்து அட்டகாசமாக க்ரியேட் ஆச்சு. அதுக்கு மிக இம்பார்ட்டண்ட்டான விஷயமே வந்து இந்த தலவாழை இலை போட்டு சாப்பிட்றது தான். அதோடு சேர்த்து இவ்வளோ டிஷ்ஷஸ் இலையில பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டிஷ் பண்ணியிருக்கோம். அதுதான் அதுக்கு காரணம்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
உங்களுக்கு கல்யாண சாப்பாடு போட்டாச்சா?
இன்னைக்கு ஒரு கலங்கல் பண்ணிட்டாரு செஃப்.
ஆ
நமக்கு ஏத்த மாதிரி இப்போ ஃபுல் வெஜிடேரியன் சந்தோஷப்படுத்திருக்காரு.
ஆ
இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம் நம்ம. அவ்வளோதான்.
எல்லாம் உங்கள் ஸ்பெஷல் தான் இன்னைக்கு.
ஆமா, எல்லாம் நம்ம ஸ்பெஷல் தான். Full Veg.
okay.
அது எப்படி காய் எடுக்கிறது ஏதாவது பண்ணணும்.
காய் நிறைய சூப்பராக இருக்குடா.
ம்
பொரியல்
ஏன் எதிர்பார்க்கவே இல்லை.
நம்ம பண்ணது ஆச்சரியமா இருக்கு.
எப்போ பார்த்தாலும் நான்வெஜ் நான்வெஜ் ஒரே நான்வெஜ்ஜாக சாப்பிட்றோமே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கோம்.
சான்ஸே இல்லைங்க. சூப்பராக இருக்கு. பாயசம் எடுத்து பாருங்க.
பாயாசம்.
கலக்கல்.
என்னையவே இல்லையே.
போன வாரம் முருங்கைக்காய், அது என்ன பெறாலா, இந்த வாட்டி பியூர் முருங்கைக்காய்.
மாங்காய் மாங்காய்லாம் போட்டிருக்காருல்ல, நல்லா கதம்ப சாம்பார்.
ஆமா, எல்லாம் போட்டுருக்காரு.
ம், இந்தாங்க.
ஓகே, போதும் போதும், நான் வச்சுக்கிறேன்.
இந்த கரண்டி யூஸ் பண்ணிங்க சாம்பார்.
சாம்பார்
இந்த கரண்டி இந்த தட்டில் வச்சுருங்க.
கரண்டி பெஸ்ட்டு.
சாம்பார் இது
பார்த்து லிவர் எக்ஸசைஸ் பண்ணது உங்களுக்கு என்ன செக்கப்பாக இருக்குது சாம்பார்.
பார்த்து பார்த்து. கர மிளகாத்தூள் கர மிளகாத்தூள் 1/4 யூஸ் பண்ண. அடுத்த வாரம் எங்கள் அம்மா சொல்லிட்டு அதே பிளான் பண்ணுறாங்க.
நான் சொன்ன வீட்டு முறை அது ஆபத்து.
தண்ணி தண்ணி தண்ணி
சாம்பார் ஊற்றுன்னு சொன்னாங்க, தண்ணி ஊற்றி ஊற்றுறீங்க.
சாம்பார். ஏய், செமையா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர ஃபெஸ்டிவல், இதான் சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவல் மூடு மாதிரி இருக்குது. டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
கிளாஸ்.
அருமையாக இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
எல்லாரும் மன திருப்தியாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இலைய மூடிக்கிறோம்.
எல்லாரும் இலைய மூடியாச்சு.
தூங்கு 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 தூங்கு.
இன்னைக்கு டே எக்ஸலண்ட்டாக முடிஞ்சது. இதுதான் எங்கள் டீம்.
ஏய்.
இன்னைக்கு எங்கள் எக்ஸ்ட்ரீம்லி குட் டேயாக முடிஞ்சிச்சு. Thanks for வாட்சிங் our video. Bye.